ஆம்பளை பையன்.
அப்படித்தான் தெரியுது. அப்ப இந்த பிள்ளை நீங்க 4 பேர் தான் வச்சிருந்தீங்களா?
ஏய் இல்லையா, அதெல்லாம் நாங்க வச்சிருக்கல.
எத்தனை வருஷம் வச்சிருந்தீங்க? அப்ப பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
தெரியாது,
ஏன்னா எனக்கு தெரியாது இல்லையா?
என்னையா சூமா மாடுது,
எனக்கும் தெரியாதியா.
நான் அந்த பிள்ளைய சின்னதுல பார்த்தேன்.
நான் பெருசுல பார்த்தது
சூம் பண்றது இது
இப்ப எத்த தண்ணின்னு கூட எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
அப்ப அந்த புள்ள நல்லா ஏன் முழுசு? ஐயோ அவங்க போயிருமா? என்னையா பயமுறுத்துறீங்க ஆரம்பத்திலேயே?
இப்படியா?
ஏய் எந்திரிச்சு வரைக்கும் பல வருஷம் ஆகும், பாத்துக்க.
அப்ப புள்ள புள்ள நல்லா பேயுமா?
ரெண்டாவதியா இருக்கு.
முழுசு புள்ள நல்லா பேயுமா?
கூட்டி கொண்டு பேசி பாருங்கடா.
ஏன் என்ன மூத்திரமா சொன்னேன்? பேசுமான்னு கேட்டேன்.
பேசு பேசு, நீ என்ன பேசுற அதை பேசு, இல்ல இதுல பேசு.
எதல பேசு? வாயில பேசுமா குட்டியில பேசுமா? நான் அப்படி இல்லை, நான் நிறைய பாஷை பேசுறேன். நான் America, Japan, Netherlands, Netherlands, Switzerland, பொச்சுலாந்து,
யாத்தா அந்த பிள்ளை அதுக்கு மேல பேசுறது.
அங்க அதுக்கு மேல பேசுமா?
ஏப்பு
நான் படிச்ச படிப்பு என்னங்கிற நெதர்லாந்து கீழே தான் இருக்கும்.
ஐயா வெதர்ல அந்த இங்க இருக்கு. எங்க
நான் படிச்ச படிப்பு என்ன தெரியுமா?
என்ன என்னது எப்பயா?
எப்ப எப்ப
என்னடா எப்ப இப்ப இருக்குது?
அப்ப எப்ப இப்ப பெப்ப. ஏ முனுசே, அந்த பிள்ளை இங்கிலீஷ்ல பேச கணப்பட்டா எனக்கு இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும், கன்னடம் தெரியும், மலையாளம் தெரியும், துளுவம் தெரியும், மராட்டி தெரியும், வெரைட்டி.
சொல்லுங்க ஐயா. என்கிட்ட ஒரு புதர்ல வந்திருக்கு வரியா?
புதர்லாந்து வேண்டாப்பா, ஏற்கனவே ஒரு பெரிய புதர்லாந்து போய் தான் தப்பிச்சு வந்திருக்கிறேன்.
ஏய் புதர்ல படியா?
இன்னும் ஏண்டா இன்னும் மறுபடியும் புதர்லாந்து போறேன்னு? டேய், என் இங்கிலீஷ பாரு.
இங்கிலீஷ்ல பேசியா?
I madam, I madam, I am surprise from fever, you surprise my favour. என்ன இங்கிலீஷே தெரியல.
ஏய் நீ இங்கிலீஷ் பேசுற, நீ லீவ் லெட்டர் பேசுற.
அப்ப ஹிந்தி பேசவா?
பேசு.
ஆய் லடுக்கி, யாரா கடிக்கணும் கேட்டது?
மனப்பிராந்தியா?
பிராந்தி கடிக்கணும் கேக்குதா?
அம்மா
ஆய் லடுக்கி, மேரா நாம் கியா கை, அச்சா போல்தா ஹை, वो लड़की बोलता है, कुछ कुछ होता है.
ஏய் என்னடா நோத்தாவே கூட்டாங்க.
என்ன இதுக்கும் தெரியல. கன்னட பேசி பாப்போம்.
பேசி பாருங்க.
ஏ எழுதுல நான் ஏசி பாசின்னு மாத்தாடிறேன். நாங்கிட்ட ಒಂದು பாசிக்கா பதில் ஏடுறியா? மாட்டினாரு ரெசோட்டாவா? இதுவும் தெரியல. ஏ மாப்பிள்ள,
டேய் அறிவிட்டவன அறிவிட்டவன, காது கேட்காதியா?
மலையாளம்
நீ போய் இங்கிலீஷ்ல பேசுற, தெலுங்குல பேசுற இருக்க.
இல்ல, இந்த புள்ள மலையாள புள்ள மாதிரியே இருக்குது.
பேசி பாரு, பேசி பாரு.
மலையாளம் பேசி பாப்போமா? அரே பெண்குட்டி, நானும் நீயும் அவ்விடத்திலே ஒக்க உணு கழிச்சுது. நல்லா பண்ணி பிய்யத்திக்கிற மாதிரி திருப்பூணத்தை வந்தவங்க நானும் பண்ணா நானும் நீயும் அப்படி ஒக்க உணு கழிஞ்சுது.
ஒக்கா ஒண்ணு.
நான் இவளை திருந்த பிரேமிக்குது, நீ எந்த பிரேமிச்சு என்னை இறுக்கி அடிச்சு.
ஏய் அடிச்சட்டா. அதான் மேட்ரு பண்றியா?
என்னடா சொரிய சுத்த மாதிரி மாதிரி நிக்குது.
ஏன்னா மாப்பிள்ள முனீசு, என்ன புள்ள எதுக்குமே மசிய மாட்டேங்குது?
அங்கிட்டு போய் ஊது போ.
அண்ணே நான் ஒரு தடவை இப்ப பண்ணி அதே மாதிரி நான் பண்ணவா?
பேசாம தமிழ்ல பேசி பார்ப்போம். நீ ஒரு தடவை போறியா? முடிஞ்சா நீ பண்ணிப்பாரு, அதோட செத்தே போயிடுவ நீ.
அடியே உன் சம்பளம் ஏதாவது சோழி.
ஏற்கனவே நீ பண்ணிருக்க.
மாம்சே, இந்த புள்ள தமிழ்ல இருக்கிற பிள்ளைய தெரியுது.
ஆமா பாருங்க,
தமிழ்ல பேசி பார்ப்போம். பாப்பா, உன் மண்டை சூப்பர், உண்மையிலே
கைய ஆடுதா?
போல சூப்பர்.
பிடிச்சிருச்சு எனக்கு. உன் தொண்டை அதோட சூப்பர்.
ஆளே படை
அதுக்கப்புறம் அதுக்கு மட்டும் துணியை கடிச்சு மண்டையும் சூப்பர், தொண்டையும் சூப்பர். பின்னாடி கேட்ட பின்னாடி பின்னாடி கேட்ட பின்னாடி சேரணும். நானு உனக்கு அம்மா அப்பா பேர் வச்சிருப்பாங்கல்ல, என்ன பேரு?
சாத்தே.
செவிட்டு முட்டையா? ஆட கடவுளே, என்ன டே மாப்பிள, செவிட்டு முட்டையாட்டி என்ன மாதிரி பேசிட்டு இருந்தேன்? இவளை பேச பேச வேஸ்டா போச்சே. ஏய், கோயில் கொப்பை வச்சாங்களா உன் காதுல, அது என்ன பேரு?
காது குத்திட்டாங்க.
கோயில் கொப்பை என்ன கொடுக்க காது குத்தா அப்புறம் ஓப்பா குத்துவாங்க. ஆனா அது இல்லம்மா, உனக்கு அம்மா அப்பா சேர்ந்து உனக்கு பேர் வச்சாங்களா, அது என்ன பேரு?
எங்க அம்மா அப்பா சேர்ந்துதான் பள்ளி கொடுத்து கொண்டு போய் விட்டாங்க.
டேய் டேய் என் வத்த பூசிக்காதீங்க வா. அண்ணா இதை கொஞ்சம் ஏத்துனேன். டேய், மண்டையில மூளை இருக்க உனக்கு? நான் அதை தான் கேட்கிறேன். அம்மா
மூக்குத்தி.
அம்மா
இந்த மூக்குத்தி.
நான் என்ன சொல்றேன்? அம்மா.
ஆமா
ஆமா அம்மா அம்மா.
ஆமா ஆமா
டேய், என்ன கடுப்பு வா. அம்மா
மூக்குத்தி.
சிரி நல்லா கேட்க. என்னை நல்லா பாரு, அவங்க ரொம்ப சிரிக்கிறானுங்க. என்னை கடுப்பு கலப்பாத. அம்மா அம்மா சொல்லு.
ஆமா ஆமா மூக்குத்தி தான்.
அதே உண்டை செவிட்டு சிரிக்கு உண்டை. போய் மோழே பாரு. அது யாரு கேட்டா? நல்லா பாரு. அம்மா
ஆமா.
கருப்பு கலப்பாத. சரி அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மாவும் அப்பாவும் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பிள்ளைய
ஓ, எனக்கு ஒரே அம்மா ஒரே அப்பா.
கொழுப்பு தான். நானு எங்க அக்கா மகனும் போனா என்னை சேட்டமை.
நானும் பொம்பளை பிள்ளைய உட்காந்துருக்குன்னு ரொம்ப பொறுமையா இருக்கேன். என் பொறுமையை ரொம்ப சொல்லிக்கிறேன்.
நீ என்னத்த போய் பொறுமையா சொல்லிட்ட? நீ ஓவரா பேசிட்டு யார நீ புடி என்ன அத்து பாரு பாப்போம்.
நீயாவது புடிச்சுதான் பார்த்த, நான் அப்படி அத்து அங்கிட்டு போட்டுருவேன்.
ஆனா நான் புடிச்சேன் மாப்பிள்ளதான்.
எனக்கு ஒண்ணு இல்ல, நீ புடிச்சா எனக்கு சுகம், நான் புடிச்சேன்னா உனக்கு அப்புறம் வந்து வேதனை.
ஐயோ வேதனை, அதான் சொல்றேன்.
நினப்பு வச்சுக்கிட்டு பேசு.
அதெல்லாம் போட்டு எதுக்கு இப்ப நினைச்ச செவிட்டு புள்ள மாதிரி என்னை முன்னப்பட அறிமுகமானது இல்லையே. நான் யாரு தெரியுமா?
யாரு பெரிய மாட்டுத்தாண்டி காக்கூச குத்தகை எடுத்தவங்க தானே?
நான் பெரிய பெரிய என்ன சொல்றது, பெரிய நான் மாட்டுத்தருக்கு அக்குஸ்தான் வந்திருக்கேன். அது இல்ல, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிறேன். ஏதாச்சும் குடிச்சு ஊம்பு வந்தாரு கேட்டேன்.
இங்க யாரு?
நல்லா கேளு. என்ன கேட்டாலும்
ஏங்க இங்க யார பார்க்க வந்தீங்கன்னு கேட்டேன்.
நான் அது ஒண்ணு பண்ணல. சரி, அவங்க 2 4 6 பேருக்கு ஆடத்தான் ஆசைப்படுறாங்க.
ஆமா,
ஆளுக்கு 4 ஸ்டெப்பு, தனித்தனி 4 ஸ்டெப்பு போட்டுட்டு, ஏன்னா கதையும் காட்டணும் இல்லையா?
போட்டுட்டு. ஆமா ஆமா.
மணி 12:30 ஆகி போச்சு இல்லையா? ஆடாத வண்டியிலே, ஆடாத வண்டியிலே, அபிராமி கொண்டையிலே,
ஆடு கொண்டையிலே
அபிராமி கொண்டையிலே,
கொண்டையிலே
பூவா பூ முடிஞ்சு
பூவாப்பு முடிஞ்சு.
கரூர் மணி மேல வந்திருக்கா ஒரு ஆம்பளைங்க வந்திருக்கா. சார், நீங்க சொன்னீங்களே திண்டுக்கல் மணி மேல இல்ல, அது கரூர் எங்க அக்கா புள்ளதையா, வேற யாரும் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
நான் சின்ன வயசு தூக்கி போட்டுவோம்,
தூக்கி போட்டு
அதனால அந்த பிள்ளைக்கு எனக்கு சண்டை வர்றது ஜகஜம்.
அவ்வளவுதானா?
ஆனா போய்
பள்ளிக்கூடத்தை கூட்டிட்டு போய் ஆத்தா அப்பையும் செத்து போச்சு அம்மாயும் செத்து போச்சுன்னு நாடகத்தை கூட்டிட்டு போவாங்க.
நல்லா உமாதியா அப்படிலாம் பழக்கி விட்டாம நறுமுடி மன மணக்க மதுரை ஜில்லா கமக்க ஆண்டிப்பட்டி இருக்கு இருக்கு அர்த்தப்பட்டி வர மணக்க மேடையெல்லாம் வர மணக்க சின்ன ஊருக்கு இருக்கு ஆடிப்பட்டி பரபரக்க வருஷ
எதுக்கு அடிக்கா?
எனக்கு சாக்கே அடிக்க மாட்டேங்குது.
அதானே.
என்ன ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லா பொம்பளையும் ஆம்பளை போல ஒரு உணர்ச்சி இருக்கு, எனக்கு இருக்காது. ஏன் தெரியுமா? நான் தூக்கி வளர்த்த புள்ளை, எனக்கு மக மாதிரி.
ஆஹா.
ஹாய் மன்னார்குடி மன மணக்க.
ஏய் ஏய், நீ தூக்கி வளர்த்தவங்க அவன் மேல ஏறுறா.
ஏய், தலை கைவிட கொண்டே விடுறியா? உன்கிட்ட போயாத.
ஆனா அறிவட்டவனே, ஏதோ பிடிக்கிறேன் தெரியா பிடிச்சிட்டு கிடக்குற. ஏய் ஏய் வாமா இங்க. என்ன பொம்பளை பிள்ளை நீ?
என்ன?
இவாள் ஒழுகு போயிட்ட அதாலே என் துணியை பிடிச்சி இழுத்துட்டான்.
ஆ.